பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். செழியன் சொன்னதை கேட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க ஜெனி வந்து. ஜோசப் வந்து இன்னும் ஒரு நிமிஷம் யாராவது இங்கே நின்றுட்டு இருந்தீங்கன்னா நடக்கிறதே வேற, உங்களுக்கு அவ்வளோதான் மரியாதை, ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிடுங்க, எப்படியாவது பேசி என்னுடைய பொண்ணை வந்து கூட்டிகிட்டு போகணுன்றதுக்காக நீங்கள் இப்படியெல்லாம் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா, அது எதுவும் நடக்காது, ஒழுங்கா இங்கேருந்து போயிடுங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்பட்டெல்லாம் வந்து பேசுகிறாங்க. உடனே ஜெனி வந்து போதும் நிறுத்துங்க டேடி, நான் ஒத்துக்கிறேன், செழியன் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டாரு தான், நான் இல்லைன்னெல்லாம் சொல்லலை, அதுக்காக நீங்கள் கொடுக்குற தண்டனை ரொம்பவே அதிகமாக இருக்கு, ஒவ்வொரு முறையும் அவரை இன்சல்ட் பண்ணுறீங்க, ஆனால் அவர் செஞ்ச தப்பை அவர் ரியலைஸ் பண்ணணுன்றதுக்காக தான் நான் எல்லா முறையும் போனா போகட்டும்னு பல்ல கடிச்சிட்டு இருக்கேன், இந்த அளவுக்கு அவர் வருத்தப்பட்டு பேசுறாரு, அப்போ கூட அதை புரிஞ்சிக்காம நீங்கள் இப்படியெல்லாம் நடந்துக்கிறது என்னுடைய மனசுக்கு எந்த அளவுக்கு கஷ்டமா இருக்குன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசுறாங்க. இதை கேட்டதும் ஜோசப் வந்து உனக்கு துரோகம் பண்ண அவன் நல்லவன், உன் லைஃப் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், நான் கெட்டவனான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் அவர் எனக்கு துரோகம் பண்ணாரு தான், ஆனால் அதுக்காக நான் வந்து நீங்கள் அந்த குடும்பத்தை பழி வாங்கணுன்றதுக்காக என்ன யூஸ் பண்ணுறீங்களே, நீங்கள்லாம் ஒரு அப்பாவான்னு சொல்லி சொன்னதும் நீ இவ்வளோ பேசுறியா, அப்படின்னா நீ போயிட்டு உன் புருஷன் கூடவே இருடி, அவன் எவ்வளோதான் துரோகம் பண்ணாலும் நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறனா நீ அங்கேயே போய் இருன்னு சொல்லிட்டு பயங்கர கோபப்பட்டு ஜெனியோட கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. உடனே ரொம்பவே கோபப்பட்டு செழியன் வந்து என்னுடைய ஒய்ஃபோட அப்பான்ற ஒரே ஒரு காரணத்துக்காக போனா போகட்டும்னு உங்களை விடுறேன், எதுக்காக நீங்க ஜெனி இப்படி இரிட்டேட் பண்ற மாதிரி பேசுறீங்கன்னு சொல்லிட்டு செழியன் ஜெனிக்கு சப்போர்ட் பண்றாங்க. இதை பார்த்து ஜெனி பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.